கொடு, நிவாரணம் கொடு. சேதமான வாழைக்கு நிவாரணம் கொடு. தமிழக அரசே
பொள்ளாச்சி ஆனைமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இதில் சுமார் ஒரு லட்சம் வாழைகள் முறிந்து சேதமடைந்தன. அப்பகுதியை ஆய்வு செய்த மினிஸ்டர் முத்துசாமி விரைவில் இழப்பீடு வழங்கப்படும் என உறுதியளித்தார். ஆனால் ஆறு மாதங்கள் ஆகியும் இழப்பீடு வழங்காததால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இழப்பீடு வழங்கக் கோரி வாழைக்கன்றுடன் பொள்ளாச்சி சப் கலெக்டர் ஆபீஸை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். போலீசார் தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஒருவர் மட்டும் உள்ளே அனுமதிக்கப்பட்ட நிலையில் சப் கலெக்டரிடம் மனு கொடுக்கப்பட்டது.
விரட்டாதே, விவசாயிகளை விரட்டாதே, விவசாயிகளை விரட்டாதே, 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 விவசாயிகளை விரட்டாதே, விரட்டாதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, துரத்தாதே, துரத்தாதே, விவசாயிகளை துரத்தாதே, காப்பாத்து, கல்லுக்கு அனுமதி கொடு. ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்குது. பேட்டி கொடுத்துட்டு உள்ள போறோம். நீங்க ஆனைமலை ஏரியாவில் மிகப்பெரிய சூறைக்காற்று அடித்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாழைகள் சேதமாச்சு. அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து ஆய்வு செய்தார். ஐந்து ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் அந்த வாழைக்கு இன்று வரை நிவாரணம் கிடைக்கவில்லை. தென்னை வாடல் நோய்க்கு ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே கொடுத்து விட்டு அது கண்ணு துடைப்பாக போட்டு விட்டார்கள். எங்களது விவசாய பூமிகளெல்லாம் ஜப்திக்கு போகக்கூடிய நிலைமையில் இருக்குது. எது எடுத்தாலும் தடை. தென்னையிலிருந்து கல் இறக்கினால் அது விஷப்பொருளாம். அண்டை மாநிலங்கள் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் வந்து கல் இறக்கி அந்த மாநில அரசு வந்து மக்களுக்கு ஊக்குவிக்கிறது. கிராமந்தோறும் கடைகளை திறந்து அந்த விவசாயிகளை ஊக்குவிக்கிறது. தமிழக அரசு எங்கள் மீது, விவசாயிகள் மீது கடுமையான வழக்குகளை போட்டு என் மேலே நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை போட்டு இப்போ எட்டு வழக்குக்காக கோர்ட்டில் ஆஜராகி கொண்டிருக்கிறேன். இந்த நிலை நீடிக்க வேண்டாம், எங்களது விவசாய பூமியை விற்றுக் கொடுங்கள், நாங்கள் கேரளாவில் போய் விவசாயம் செய்து கொள்கிறோம் என்று கலெக்டரிடம் பல மனுக்கள் கொடுத்தோம். இன்று வரை அந்த கலெக்டர் அவர்கள் எங்களுக்கு உரிய பதில் தரவில்லை. அதையெல்லாம் கண்டித்து தான் நாங்கள் இன்று வாழையோடு வந்திருக்கிறோம். ஒருபுறம் வாழையினுடைய சேதம், மறுபுறம் பார்த்தீங்கன்னா இடி இடிச்சு எனது தோட்டத்தில் மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட மரங்கள் பட்டு போய்விட்டது இந்த மாதத்தில் மட்டும். இன்று வரை எனக்கு இந்த அதை பற்றி நான் நினைக்கவே இல்லை. இந்த அரசாங்கத்திடம் எது கேட்டாலும் கிடைக்காது என்று தெரிந்து விட்டோம். அதனால் எங்களுடைய விவசாய பூமிகளை விட்டு நாங்கள் கேரளாவுக்கு போகலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம்.